Welcome to Media Trending Talks. Chennai அண்ணா சாலையில் இருக்க அந்த மசூதிக்கு எதிரில் இருக்க ஒரு உணவகத்தில் வந்து ரெண்டு பேர் உணவு சாப்பிட போயிருக்காங்க. சாப்பிடும்போது அவங்க ஒரு சீட்டில் உட்காந்துட்டு இங்கே சர்வீஸ் பண்ணுறதுக்கு கூப்பிட்டுருக்காங்க. அங்கே ஒர்க் பண்ணுறவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இங்கெல்லாம் சர்வீஸ் பண்ண முடியாது, நீங்கள் வேறு சீட்டை மாறி உட்காருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொன்னனால இவங்க என்ன சொன்னாங்க, இங்கே உட்கார்ந்தா என்னப்பா, அங்கே உட்கார்ந்தா என்ன, எங்கேயாவது ஒரு சர்வீஸ் பண்ண வேண்டியதானே அப்படின்னு கேட்டதுக்கு வந்து அவங்க ஏதோ பேச இவங்க ஏதோ பேச வாய் தகராறு வந்து கை கலப்பு வரைக்கும் போயிட்டுருக்கு. அங்கே ஒர்க் பண்ணுற எல்லா இந்த வட மாநிலத்தோடும் சேர்ந்து இங்கே இருக்கிறவங்களை என்ன பண்ணியிருக்காங்க, அந்த ரெண்டு பேரை கட்டை அந்த வேறு ஏதோ இதெல்லாம் வச்சு தாக்கியிருக்காங்க. ரொம்ப ஒரு கலவரமாக அந்த அண்ணா சாலை ஃபுல்லாகவே டிராஃபிக் ஆயிருக்கு. அதாவது வந்து வட சென்னையை பார்த்து பயந்த காலம்லாம் இருந்தது, ஆனால் இப்போது வட இந்தியரை பார்த்து பயப்படுற அளவுக்கு இந்த நிலைமை கொண்டு வந்திருக்கு. இது குறித்து அண்ணன் சீமான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் ஒன்று சொல்லியிருப்பார், அதுவும் உங்களுக்காக வந்துட்டு இருக்கு பாருங்க.
இது தொடக்கம்தான், இது ஒரு தொடக்கம்தான். இன்னும் நிறைய நடக்கும். நான் அண்ணன் பல நாளாக பேசிட்டு வர்றேன். இது யாருமே இவருக்கு இதே வேலைன்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஒருவேளை அவங்களுக்குள்ளே அடிச்சுக்கிட்டாங்க. அதே அவங்க திருப்பி எல்லோரும் சேர்ந்து நம்மளை அடிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு நினைக்கிறீங்க? பாலஸ்தீன இஸ்ரேல் பிரச்சனை என்னவா என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க? இஸ்ரேல் எப்படி உருவாச்சுன்னு தெரியும், அதுக்கு இடம் கொடுத்தவன் யாருன்னு தெரியும். இருக்க இடம் கொடுத்தவனை அடித்து ஓடுறான்னு விரட்டுறது எப்படி இருக்கோ இதே நிலைமை தான் இப்போ நாற்பது லட்சம் தொழிலாளர்கள் வட மாநில தொழிலாளர்கள் வந்து குடியேறி இருக்கிறதா சொல்கிறாங்க. நாற்பது லட்சம் பேருக்கு நீங்கள் வாக்குரிமை கொடுத்துட்டீங்கன்னா, வாழ் உரிமை மட்டும் இல்லை வாக்குரிமை கொடுத்துட்டீங்கன்னா என் நிலைமை என்ன ஆகும்? என் நில அரசியல் உன்கிட்ட வந்துடும், அதிகாரம் உனக்கிட்ட வந்துடும், நிச்சயமாக அடிப்பில்லை. கர்நாடகாவில் அடித்து என்னை விரட்டும் போது யாராவது கண்டுக்கிட்டாங்களா? இல்லை அந்த காவல்துறை நடவடிக்கை எடுத்ததா? இல்லை துணை இராணுவம் வந்துச்சா? இல்லை இந்திய இராணுவம் வந்துச்சா? இந்திய அரசு கண்டித்ததா? எல்லாரும் சுற்றி இருக்கிற சகோதர மாநிலங்கள் எல்லாம் நாங்கள் அடி வாங்கும்போது வேடிக்கை தானே பார்த்துருந்தீங்க. அதே மாதிரி ஒரு நாள் இந்த வட இந்தியங்களை அடித்து விரட்டும்போது இவங்க வேடிக்கை தான் பார்ப்பாங்க. அதனால அது எச்சரிச்சுக்க.
நம்ம அண்ணன் சீமான் அவர்கள் சொன்ன இந்த கருத்து எல்லாமே வந்து ஏற்கக்கூடியதாக தான் இருக்குது. அதாவது வட இந்தியர்கள் வந்து இந்தியாவுக்கு வராங்க, அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களோட ஆதிக்கம் தான் இங்கே அதிகமாக இருக்க மாதிரி காட்டுறாங்க. ஸோ முன்னொரு காலத்தில் வந்து நம்ம வந்து வட சென்னையை பார்த்து பயந்துட்டு இருந்தோம். இப்போ வட இந்தியர்கள் பார்த்து பயப்படுற அளவுக்கு வந்துருச்சுன்னா இதை விட்டு வச்சிருக்கிறது யார்? ஸோ இதுக்கு வந்து நம்ம வெளியூருக்கு போகிறோம், வெளியூருக்கு போகும்போது அங்கே இருக்க கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்க, நீங்கள் விசா எடுத்துகிட்டு வாங்க, எங்கே ஒர்க் பண்ண போகிறீங்க, எங்கே தங்க போகிறீங்க, உங்கள் பேரண்ட்ஸ் யார், உங்களோட பேங்க் பேலன்ஸ் யார், ஃபுல் டீட்டெயில்ஸ் கேட்டு தான் நம்மளுக்கு விசா கொடுக்குறாங்க. நம்ம எதுவுமே இல்லாமல் எல்லாரையும் வந்து கண்டமேனிக்கு விட்டுட்டு இருந்தால் அப்படி வரவங்க என்ன பண்ணுறாங்க, போலீஸ்காரன்னு பார்க்க மாட்றாங்க, பப்ளிக்னு பார்க்க மாட்றாங்க. திருப்பூரில் வந்து ஒரு கலவரம் நடந்தது. இங்கே சென்னை அம்பத்தூரில் வந்து பட்டரவாக்கத்தில் போன ஆயுத பூஜை அப்போது பெரிய கலவரம், போலீஸ்காரெல்லாம் அடித்து திருத்திருக்காங்க. அப்புறம் இருபத்தெட்டு பேர் இருபத்தெட்டு பேர்கிட்ட அரெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் ஏதோ ஆக்ஷன்லாம் எடுத்துன்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஆக்ஷன் எடுத்து என்ன பிரயோஜனம்? இன்றைக்கி வந்து திரும்ப அதோட இன்னொரு ஆக்ஷன் எடுப்பாங்களா? இப்போது அண்ணா சாலையில் நடந்ததுக்கு எத்தனை ஆக்ஷன் தான் எடுக்க வேண்டியிருக்கும்? ஸோ இந்த ஆக்ஷனுக்கெலாம் ஸ்டாப் பண்ணுற விதமாக ஏதாவது ஒரு சொல்யூஷன் கொண்டு வந்து ஒரு தீர்வு கண்டுபிடிக்கிற வரைக்கும் இந்த பிரச்சனை தொடர்ந்து தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
எல்லாரும் மனிதர்கள் தான். அதை புரிஞ்சுட்டு நம்ம நடந்தாலே இது போல் பிரச்சனை நடக்காமல் பாதுகாக்க முடியும், தடுக்க முடியும். மேபி அது அந்த வட இந்தியர்கள் தெரில, லாங்குவேஜ் ப்ராப்ளம்னாலே என்னன்னு தெரில. எதுவோ நல்லபடி நடக்கட்டும், நன்றே நடக்கும். நன்றி, வணக்கம்.